Welcome to PLM promoters. நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த வீடு 5 சென்ட் land ஏரியாவில் 1115 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபெசிலிட்டி என்னென்னா, ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரோடு வந்துடும். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போனோடனே பெரிய ஹால். பெரிய ஹால் மட்டும் இல்லாமல் வெண்டிலேஷனுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி கபோர்டு இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க் போட்டு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸ் 53 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸடில் negotiable தான். வாங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூமாக வெண்டிலேஷனுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க் போட்டு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னா, செல்வாயனாயிரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஒரு மெயின் லொக்கேஷனில் தான் இருக்குது. மெயின் லொக்கேஷன் வீடு தேடி இருக்காங்க. இந்த வீடு பெர்ஃபெக்டாக சூட் ஆகும். நெக்ஸ்ட் பெட்ரூம் பாருங்கள். நெக்ஸ்ட் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட பெயிண்ட் ஒர்க்லாம் போட்டு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்லாம் பாருங்கள். வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே அட்டாச் பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பாருங்கள், நல்லா வித்து கபோர்டு ஒர்க்கோட சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. திங்ஸ்லாம் வைக்கிற மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலே இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.